ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. நான் உங்கள் தமிழ். பாத்திரம் தேய்க்கிறப்ப காட்டுனேன்ல, இங்கே பாருங்க, தேய்ச்சி கழுவுறேன் பாருங்க உறவுகளே. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. நான் சொன்ன பொருளெல்லாம் போட்டு நல்லா சுத்தமாக விளக்கிக்கிட்டேன் உறவுகளே. இப்போ கழுவுறேன். அம்மா அப்படியே மேலே நிமித்தி என்ன காட்டு கழுவுறேன் உறவுகளே. இப்போ பாருங்க, என்னன்னா அந்த வீடியோவில் அம்மா தான் வீடியோ எடுக்கிறாங்க, அவங்களுக்கு சரியாக எடுக்க தெரியல, கட் ஆயிடுச்சு வீடியோ. அதனால அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க உறவுகளே. எல்லாரும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவாக இருக்கும், எங்களை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். இங்க பாருங்க, பாத்திரம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. காசி தட்டு தான், காசி தட்டு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. விளக்கிட்டேன். இப்போ அம்மா டீ போட்டுட்டாங்க. இப்போ நானும் அம்மாவும் டீ குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுப்போம். அவ்வளோதான் உறவுகளே, வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. நன்றி, வணக்கம் உறவுகளே. கட் பண்ணிருமா.